எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. குழந்தைங்களுக்கும் நம்ம எழிலுக்கும் ஏதாவது ஒன்று சர்ப்ரைஸ் பண்ணியே ஆகணும்னு சுடர் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சரி, இன்றைக்கி நைட்டு வந்து வீட்டிலேயே வந்து சூப்பரான டின்னர் கேண்டில் லைட்டில் வச்சு அசத்திடுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சுடர். அப்போன்னு பார்த்து, பசங்களா நான் இன்றைக்கி உங்களுக்கு முக்கியமான கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி குழந்தைங்களுக்கு என்னென்ன கிஃப்டெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் தேடி தேடி வந்து பார்த்து பார்த்து, கவின் நீ இத்தனை நாளாக வந்து இதானே எதிர்பார்த்த என்கிட்டேருந்து, இதை நீ வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம எழில் வந்து, டேடி இதை தான் நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தேன்னு கவின் வந்து சொல்கிறாங்க. அபி உனக்கு பிடிச்சது இதில் இருக்குது, எல்லாரும் ஹாப்பி தானே அப்படின்னு சொல்லும்போது, அப்போ எனக்கு எதுவும் வாங்கலையா அப்படின்னு சொல்லும்போது, நான் மறந்துட்டேன்னா அஞ்சலி பாப்பாவுக்கு எதுவும் வாங்காமல் மறந்துட்டேங்கிற மாதிரி சொன்னேன்னே, எல்லாருக்கும் வந்து வாங்க தெரியுது, எனக்கு மட்டும் வாங்க மறந்துட்டீங்களா, நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, டேடி எப்படி உனக்காக வாங்காமல் இருப்பாப்புல, உனக்கு வாங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்காக வாங்கியிருப்பாங்க அப்படின்னு அபி, கவின், காவியா 3 பேரும் சொன்னோன்னே, அப்படியா ஆமாம்மா அப்படின்னு சொன்னோன்னே, சாரி டேடி அதெல்லாம் இல்லைம்மா, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம அஞ்சலி பாப்பாக்கா ஒரு பொம்மை வாங்கி வந்துட்டு கொடுக்குறாங்க. ஐ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஜாலியாக இருக்குது சுடரம்மா பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, எல்லாருக்கும் கிஃப்ட் வாங்கி கொடுத்தாச்சு, சுடரை இன்னைக்கு வெளியில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப, இன்றைக்கி யாரும் எங்கேயும் வெளியில் போகக்கூடாது, உங்களுக்காக வந்து நான் ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது நம்ம அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தா அவள் என்ன நமக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறா, இன்னொன்று கிஃப்ட் எதுவும் வாங்கி தரலன்னு சொல்லி அவள் ஏதாவது கோவப்பட்டு கேட்பான்னு பார்த்தா அது மாதிரிலாம் எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சுடர் என்னைக்கு அது மாதிரிலாம் கோவப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சூப்பரான வந்து டின்னர் வந்து ஏற்பாடு வந்து பண்ணுறாங்க. மெழுகுவர்த்தி மட்டும்தான் ஃபுல்லாக வந்து ஏற்றிருக்காங்க அந்த இடத்துல. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். டைனிங் டேபிள் மேலே வந்து சிவப்பு கலர் துணியை வந்து விரிச்சிட்டு அங்கங்கே வந்து ரோஜா பூவெல்லாம் வந்து தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் பீங்கான் தட்டெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. வெள்ளை கலர் பீங்கான் தட்டில் அவங்களுக்கு பிடிச்ச டிஷ்லாம் வந்து வைக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ எங்களுக்காக வந்து இவ்வளோ பெரிய விஷயம்லாம் செய்வேன்னு நாங்கள் எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. இதே மாதிரி தானேப்பா இந்துமதியும் வந்து நம்ம குடும்பத்தை வந்து ரொம்ப வந்து அசத்து அசத்துன்னு அசத்துவா, அவள் என்ன நேரத்தில் என்ன செய்கிறானே தெரியாது, டெய்லியுமே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கனகவல்லி பாட்டி வந்து பேசுகிறாங்க. இவளை பார்த்தா இந்துமதியை பார்க்குற மாதிரியே இருக்குன்னு சொல்கிறாங்களே, இவ தான் இந்துமதியோட தங்கச்சின்னு தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோகரியிலேருந்து எல்லாரும். அப்போன்னு பார்த்து உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன், நான் இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் வந்து வெளியில் வந்து ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து சாப்பாடு வாங்கி தரலான்னு தான் பார்த்தேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்தை இங்கே வீட்டில் வந்து செய்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு எழில் வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. இந்தாம்மா உனக்கான கிஃப்ட்டுன்னு சொல்லி சின்னதாக ஒரு பாக்ஸ் கொடுக்குறாங்க. அதை அப்படியே வந்து பிக்கிறாங்க. பிச்சோன்னு வந்து மோதிரம் இருக்கிறத பார்த்துட்றாங்க. உன்னை மோதிரம் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உனக்காக வாங்கிட்டு வந்த கிஃப்ட் இதுதான் அப்பா, சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி எல்லா குழந்தைங்களும் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, சுடர் உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேனே, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது கையை கொடு நானே உனக்கு போட்டு விட்றேன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அந்த மோதிரத்தை எடுத்து சுடர் விரலில் வந்து எழிலே வந்து போடலான்னு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிக்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம எழில நினச்சி மனோகரி வந்து சம கோவத்தில் இருக்காங்க. எழில் நான் உன்னோட மனைவியாக வரலான்னு பார்த்தா என்னோட மனமேடையில் இவ வந்து உட்காந்துட்டா, என் ரூமை வந்து கதவை வந்து தாப்பா போட்டுட்டு, ஆனால் கடைசியில் நீ வந்து இவளை ஏற்றுக்கிட்டியா, என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி சம கடுப்பில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல மனோகரி. உடனே வந்து சரி உனக்கு பிடிச்சிருக்குல்லாமா அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் முதல்ல சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே அஞ்சலி பாப்பாவுக்கு, கவின், காவியாக்கு எல்லாருக்கும் வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் ஊட்டி விட்றீங்களே, உங்களுக்கு யார் ஊட்டி விடணும் அப்படின்னு சொல்லும்போது எழில் வந்து அப்படியே வந்து க்யூட்டாக அழகாக வந்து சுடருக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மனோகரி. செல்விக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா நிச்சயம் சுடர் தான் வந்து இந்துமதியோட தங்கன்னு தெரிஞ்சதுனால தான் அப்படி நடக்குது போல இருக்குன்னு செல்வி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம மனோகரிக்கும் அது மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.